தமிழ்நாட்டில் உதயமாகி இந்தியா முழுவதும் செயல்படுத்தும் திட்டமாக மாறியிருக்கிறது எளியோரின் பசி போக்கிடும் அம்மா உணவகம் திட்டம். அதிமுகவின் எதிர்க்கட்சி என்றாலே தீயசக்தி திமுக என்று பட்டெனச் சொல்லிவிடுவார்கள். அந்த திமுகவே தன்னுடைய தேர்தல் அறிவிப்பில் அம்மா உணவகத்தை காப்பி அடித்து மலிவு விலை உணவகம் தொடங்குவோம் என்று அறிவிக்கும் அளவிற்கு தொலைநோக்கு பார்வையோடு தொடங்கப்பட்டதுதான் அம்மா உணவகம் திட்டம்.
என் பேர் ராஜாராமன். நான் குறைஞ்சது இங்கே ஒரு 1.5 வருஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அருமையான சாப்பாடு. வேலைக்கு 10 ரூபா தான் எனக்கு ஆகுது. நானும் எவ்வளோ ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன், ஆனால் இங்கே சாப்பாடு பெஸ்ட்டாக இருக்குது. எனக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு ஆகும். அதே இது எனக்கு 30 ரூபாய்க்குள்ள முடியுது. அம்மா ஹோட்டல் எனக்கு மலிவான விலையில் கிடைக்குது.
ஏழை எளியோர் வயிற்று பசியால் வாடிவிடக் கூடாது, உழைக்கும் மக்கள் உணவிற்காக வருமானத்தை இழந்துவிடக் கூடாது என்று இந்தியாவிலேயே முதன்முறையாக சென்னையில் மலிவு விலை உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். 2012ஆம் ஆண்டில் சென்னையில் தொடங்கப்பட்ட அம்மா உணவகம் திட்டம் சென்னை மாநகர் முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டது. பேருந்து நிலையங்களில் பயணிகள், மருத்துவமனைகளில் நோயாளிகள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள், இப்படி பலதரப்பு மக்களுக்கும் அம்மா உணவகம் மலிவு விலை அட்சய பாத்திரமாக மாறியது.
செந்திவேலுங்க பேசுகிறேன். இந்த அம்மா ஹோட்டல்னால எங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. காலையில் மாலையிலையும் சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்குது. ஏழ்மையாக இருந்தாலும் நல்லா ருசியாகவும் இருக்கும், வசதி தக்கன இருக்கும், எந்த குறவும் இல்லை. இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லா ஜனங்களும் வாங்கி இங்கே உபயோகப்படுத்திக்கிறாங்க.
பொதுமக்களின் வரவேற்பை தொடர்ந்து சென்னையில் மட்டுமின்றி தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சி பகுதிகளில் 108, நகராட்சி பகுதிகளில் 139, ஊரக பகுதிகளில் 4 என்று புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 658 உணவகங்களை தொடங்கி வைத்தார்.
இதே கேண்டீனில் எங்களுடைய நிலைமை மோசமாகிடும். வீட்டிலேருந்து சாப்பாடை தந்து அதை செஞ்சு சாப்பிடும்போது ஒரு ரூபா கூட மீறாது. இந்த அம்மா ஹோட்டலு மேலே கொஞ்சம் வீட்டுக்கு கொஞ்சம் வருமானம் நல்லபடியாக போகுதுங்க ஐயா. நான் அம்மா ஹோட்டல் என்றைக்கு வந்ததோ அன்றைக்கிலேருந்து அம்மா ஹோட்டல் தாங்க சாப்பிட்றேன். மதியமும் காலையிலையும் நைட்டில் மட்டும் வீட்டுக்கு போய்டுவேன். எங்களுக்கு இது ரொம்ப வரப்பிரசாதங்க. இந்த மாதிரி ஏழைங்க எங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சதுங்க அந்த அம்மா உணவகம். இங்கே பெரிய பெரிய ஆளுங்களோட வந்து சாப்பிட்டு போகிறாங்க. ஒன்றும் தப்பு இல்லை. செக்யூரிட்டி மட்டும் இல்லை, கூலி வேலை செய்கிறவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டு போகிறாங்க. அதே சமயத்தில் பெரிய பெரிய ஆளுங்களும் கூட விலை கம்மியாகுது, திருப்தியாக இருக்குது, சாப்பாடு நல்லா இருக்குதுன்னு வந்து சாப்பிட்டு போகிறாங்க.
ஒரு நாளின் உணவு தேவைக்காக 20 ரூபாய் மட்டும் செலவு செய்தால் போதும் என்ற நிலையில் ஏழைகளும் நடுத்தர மக்களும் அம்மா உணவகத்தை நாடி வந்தனர். காலையில் இட்லி 1 ரூபாய், பொங்கல் 5 ரூபாய், மதியம் கலவை சாதம், சாம்பார் சாதம் 5 ரூபாய், தயிர் சாதம் 3 ரூபாய், இரவில் சப்பாத்தி, பருப்பு குழம்பு 3 ரூபாய் என்று தமிழக மக்களின் பசியாற்றியது அம்மாவின் திட்டம். சாலையோர உணவகங்களில் சுகாதார சீர்கேட்டால் வயிற்றுப்போக்கு போன்ற உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டோருக்கு அம்மா உணவகம் ஒரே தீர்வாக அமைந்தது. அம்மாவின் திட்டத்தை புரட்சித் தமிழர் edappadi palanisamy அவர்களது ஆட்சி காலத்திலும் மாநிலம் முழுவதும் எடுத்துச் சென்றனர். 2015 மற்றும் 2023 மழை பாதிப்பு பேரிடர் காலத்தில் பல குடும்பங்களுக்கும் பசியாற்றியது அம்மா உணவகம். 2020 மற்றும் 2021ஆம் ஆண்டு கொரோனா பரவல் ஊரடங்கு காலத்தில் சாலையோர கடைகள், உணவகங்கள் மூடப்பட்ட காலத்திலும் பேருதவி புரிந்தது அம்மா உணவகம்தான்.
அம்மா ஹோட்டலில் கொரோனா காலத்தில் சாப்பிட்டேன் நான். முக்கியமாக கொரோனா காலத்தில் வந்து ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு. இப்போயும் வந்து நான் எங்கெங்கே வேலைக்கு போகிறேனோ அங்கங்கே முடிஞ்ச அளவுக்கு அம்மா ஹோட்டல் தான் அங்கே சாப்பிடுவேன். வந்து ட்ரிப்ளிகேனில் இருக்கேன் நான். இப்போ இங்கே வேலைக்கு வந்திருக்கேன். ட்ரிப்ளிகேனில் 3 வேளையும் நாங்கள் அங்கே தான் சாப்பிட்டோம், அம்மா ஹோட்டலில் சாப்பிட்டோம். அது இல்லைன்னா ரொம்ப அன்றைக்கி ரொம்ப பரிதாபமாக இருந்திருக்கும்.
அம்மா உணவகம் மூலமாக அதிமுகவிற்கு பேரும் பெருமையும் கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காக தீய சக்தி திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அம்மா உணவகத்தை மூடுகின்ற முயற்சிகளில் இறங்கினர். பாதாள சாக்கடை திட்டம், மெட்ரோ திட்டம் என்ற பெயரில் சில அம்மா உணவகங்கள் மூடப்பட்டன. பல இடங்களில் பராமரிப்பு இல்லாமல் மாறின. ஆனால் பொதுமக்களின் கடும் எதிர்ப்பு காரணமாக வேறு வழியின்றி அம்மா உணவகத்தை நடத்தி கொண்டிருக்கிறது விளம்பர மாடல் திமுக அரசு.
இது மாதிரி நிறைய இடத்துல கடைகள் மூடி இருக்குன்றாங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கடைகளை அதிகம் பண்ணி மக்களுக்கு இன்னும் செஞ்சால் நல்ல வரவேற்பு இருக்கும். ஏழை எளிய மக்கள் நல்லா இதனால் பயன்பெறுவாங்க. இதனால் அரசுக்கும் மக்களுக்கும் நல்ல பயன் கிடைக்கும். அதனால் அதிக கடைகளை திறந்து மக்களுக்கு அரசாங்கம் உதவி செய்யணும்னு கேட்டுக்கிறேன்.
வறுமையாலும் பட்டினியாலும் சத்து குறைவாலும் எந்த மக்களும் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட அம்மா உணவகம் திட்டம் இப்போது பல்வேறு பெயர்களில் இந்தியா முழுமைக்கும் செயல்படுத்த தொடங்கிவிட்டார்கள். அதுதான் அம்மாவின் தொலைநோக்கு பார்வை.